வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல சந்தோஷம். நேற்றைய தினம் ஒரு செய்தி பார்த்தேன். யாழ்ப்பாணம் தாவடியில் எங்கேயோ ஒரு கோயில் திருவிழாவில், சைவ கோயில் திருவிழாவில் யானை தாக்கி மூன்று ரெண்டு மூணு பேர் காயமடைந்திருக்கணும். காலெல்லாம் என்ன செஞ்சு அப்படி தெரியும் தானே, யானை தாக்கினா அப்படி இருக்க முடியுதுன்னா ஏதோ உயிர் தப்பினது பெரிய விஷயம். அப்போ நாங்கள் இப்படி யானையில் தாக்குறது, யானை தாக்கி குடும்பஸ்தர் பலி அப்படின்லாம் கேள்விப்படுவோம். அதை விட யானை வந்து போட்டு மிதித்து, ஆக்களை மிதித்து வீடுகளுக்கு பூந்து காருகளை அதுகளை வாகனங்களை எல்லாம் மறிக்கிறது எல்லாம் வந்து இந்த ரோட்டு வழியாக காடுகள் காடுகளை கடந்து ரோட்டுகளில் போய்களை நடக்கிறது, எங்கள் நாட்டில் நடக்கிறது. இந்த யானை ஆக்கள் கூட்டத்துக்குள்ளே நின்று பெரிய கோயில் திருவிழாக்களை நின்று ஆக்களை போட்டு மிதிக்கிறதெல்லாம் வந்து இந்தியாவில் பல மாநிலங்களை நாங்கள் பார்க்குறோம் நாங்கள். அப்போ எது எது எங்கெங்கே இருக்கணுமோ அது அது அங்கங்கே தான் இருக்கணும். ஆனால் நாங்கள் இன்றைக்கு யானை வந்து காட்டுக்குள்ளே இருக்கிற யானையை கொண்டு வந்து ஊருக்குள்ளே விட்டு ஆக்கள் சுற்றி நின்று கையில் நெருப்புகளோட நின்றா யானை என்ன செய்யும்? விரலைத்தான் செய்யும். அது விரண்டு போய் ஆக்களை தாக்கத்தான் செய்யும். அப்போ அது அதுக்கு அஞ்சறிவு, அது ஒன்றும் செய்யலாது. அப்போ அது ஒரு சந்தர்ப்பம் வரைக்கும் மிருக குணத்தை அது காட்டித்தான் ஆகும். அது யானைக்கெல்லாம் மிருக குணம் வந்து அது காட்டுறது ஆச்சரியமே இல்லை. இன்றைக்கு மனு மனுஷர்களுக்கே மிருகத்தின் குணம் வரைக்க மிருகத்துக்கு மிருக குணம் வர்றதில் வியப்பில்லை. அப்போ எங்களுக்கு அறிவு இருக்கணும். யானையை கொண்டு வந்துட்டு மூ நூற்றி ஐம்பது இருநூறு பேர் ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர் சுற்றி நின்று கொண்டு கையில் நெருப்புகளையும் பிடிச்சி கொண்டு பந்தங்களையும் பிடிச்சி கொண்டு இருந்தால் யானை மிருகம் வந்து அது விரலைத்தான் செய்யும். ஏண்டா யானையை வந்து தோட்டங்கள் அழிக்க வருதுண்டா யானைக்கு வெடி கொளுத்தி போடுவாங்க, அல்லது பெரிய பெ பெரலில் தட்டி தகரத்தில் தட்டி சத்தம் உண்டாக்கி ஓட பண்ணுவாங்க. அதுவும் இல்லைன்னு சொன்னால் தீப்பந்தத்தை பிடிச்சி நெருப்பை காட்டினா நெருப்பை காட்டினா யானை ஓடிடும். இப்படி தான் செய்கிறது. அப்போ அப்படி யானையை நீங்கள் அது காட்டுக்குள்ளே வரைக்கும் அப்படி செய்கிற நீங்கள் தோட்டங்களுக்கு வரைக்க. அப்போ இது ஊருக்கு கொண்டு வந்து ஆக்கள் கூட சூழ நின்று கொண்டு நெருப்புகளோட பக்கத்தில் வந்தால் யானை மிதிக்காமல் பின்ன என்ன உங்களை என்ன அப்படியே என்ன கை தலையில் கை வச்சு ஆசீர்வாதம் பண்ணும். அப்போ எங்களுடைய ஆக்களுக்கு என்னென்னு சொல்கிறது, அது இது வேறு இடங்களில் இந்தியாக்களில் கேள்விப்பட்டோம். அங்காலையெல்லாம் சில இடங்களில் தென்பகுதியில எல்லாம் அந்த கண்டி பெரிய வராதுகள் வந்தால் யானையை வந்து நல்ல மெதுவாக அதுக்கு வழி அவளுக்கு சும்மா ஒரு ஆளோட ரெண்டு பேரோட ஏறி இருந்து போவாங்க. அதனால் அது யானை பெருசாக விரலாது. இது நீங்கள் நெருப்புகளை கொளுத்தி கொண்டு கிட்ட போய்தான்னா அது என்ன செய்யும்? மிதிக்கத்தான் செய்யும். மூட நம்பிக்கைன்றது எங்களுக்கு என்றைக்குமே அது எங்களை விட்டு போகாது. அதில் ஊறி போயிருக்கிறோம் நாங்கள். அது எங்களோட நாடுகளில் எங்களோட ஊர்களில் கொஞ்சம் குறைவாக இருந்தது ஒரு காலத்தில். இப்போ அதுகளெல்லாம் திரும்ப திரும்ப அது இதண்டி கொண்டு வருது. எல்லா இடங்களையும் பார்த்து நாங்களும் இப்போ இந்த யானையை கொண்டு வந்து கோயிலில் வச்சு எல்லாம் இதன்றதெல்லாம் வந்து எங்களோட ஊர்களில் நாங்கள் ஒரு காலமும் கேள்விப்பட்டதும் இல்லை, பார்த்ததும் இல்லை. இப்போ அதெல்லாம் வருது. இப்போ அதெல்லாம் வருதுன்னு சொன்னால் அங்கே ஏதோ பிரச்சனை இருக்குன்னு தான் அர்த்தம். அப்போ இதெல்லாம் தேவையில்லாத உண்டு. ம் அப்போ என்னென்னு சொல்கிறது, மிருகத்தை வந்து நீங்கள் மிருகமாக தான் பாருங்கள்.
நீங்கள் மிருகத்துக்கு முன்னால் இந்த மாதிரி செய்ய, இன்றைக்கு யானை எல்லாம் வந்து அது காடுகளுக்கு இருக்க வேண்டியது. ஒரு யானை வந்து காட்டுக்குள்ளே இருந்தால் ஒரு யானையால் கிட்டத்தட்ட ஒரு லட்சம் மரம் உண்டாக்க முடியும்னு சொல்கிறாங்க. யானை வந்து காட்டுக்குள்ளே இருந்து பழங்களை அதுகளை இதுகளை சாப்பிட்டுட்டு அது போடுற அந்த லத்தியிலிருந்து லட்சக்கணக்கான மரங்கள் உண்டாகுமாம். அப்போ அப்படிப்பட்ட மிருகங்கள் எல்லாம் வந்து இப்படியே ஊருக்குள்ளே கொண்டு வந்தால் எப்படி இருக்கும்? அப்போ எவ்வளோ பிரச்சனையை நாங்கள் செய்கிறோம். அப்போ இதை இது என்னென்னு சொல்கிறோம், யானை ஏதோ மிதிச்சு மிதிச்சு சாகாமல் விட்டியலை அந்த அளவுல சந்தோஷமாக இருங்க. அப்போ அது இதுகளை இதுகளை வந்து நாங்கள் சும்மா கதைக்கலாம் மொழி, ஆனால் இதுகளெல்லாம் நடந்து கொண்டான் இருக்கும். இப்போ மூட நம்பிக்கைன்றது எங்களுக்கு எந்த அளவுக்கு இருக்குன்றதுக்கு நான் ஒரு உதாரணம் சொல்லலாம். இப்போ இன்றைக்கு முள்ளிவாய்க்கால் இந்த மாதத்தில் இருக்கிறோம் நாங்கள். அப்போ இதே மாதத்தில் தான் இப்படியே வந்து நாங்கள் பிறகு ஒரு முகாமில் இருந்த நேரம் காலப்போக்கில் அந்த முகாமுக்குள்ளே வந்து ஃபாதர்ஸ்மார் வந்து பூசை வைக்கிறதும், ஐயர்மார் வந்து ஐயர்மார் வார இல்லை, இந்த பாஸ்டர்மார் வந்து அவங்களுமே எல்லாம் பிரசங்கம் வச்சுட்டு போவாங்க. இப்படியே இருக்க பிறகு ஒரு நாள் பார்த்தா அந்த ஒரு பெரிய மரம் ஒன்று இருந்தது, கூழா மரம் ஒன்று. அந்த மரத்தில் டக்குன்னு ஒரு பட்டு துணியை கட்டி ஒரு திருசூலத்தை குத்தி அதை கோயிலாக்கிட்டாங்க. அப்போ அந்த நேரம் அந்த சைவ மதக்காரர் எல்லாம் போய் அங்கே வழிபட்டு எல்லாம் வந்தது. நான் கூட போனேன், நான் இல்லைன்னு சொல்லி நானும் போயிருக்கிறேன். அப்போ அந்த இடத்துல அந்த இடத்துல வந்து வெள்ளிக்கிழமையில வந்து ஒரு பொம்பளை வந்து ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு வயசு மதிக்கத்தக்க பொம்பளை வந்து கலையாடுவா. அவருக்கு சாமி வரும், அவ ஆடி காளி காளின்னு தான் சொல்லி சொல்கிறாங்க. ஆடி எல்லாம் இதெல்லாம் சொல்லுவா, கட்டெல்லாம் சொல்லுவா. அதில் அந்த காணாமல் ஆக்கப்பட்டவங்கன்ற அம்மா அப்பா எல்லாம் வந்து கேட்பாங்க, என் புள்ள உயிரோடு இருக்கிறானாண்டா அவ கலையாடி சொல்லுவா, ஓ இந்த புள்ள இந்த திசையில் இருக்கிறான் அப்படின்னு எல்லாம் குறிப்பெல்லாம் சொல்லுவா. அப்போ எங்களை எப்போ இந்த முகாமால் விடுவாங்கன்னு கேட்டால் அதுக்கெல்லாம் சும்மா ஏதோ இந்த டிக்கெட் புக் பண்ணுற மாதிரி டேட்டுகள் எல்லாம் மாதங்கள் எல்லாம் சொல்லி சொல்லுவாள். அப்போ இப்படியெல்லாம் நடந்து கொண்டு இருந்தது. அப்புறம் ஒரு நாள் பார்த்தா எங்களோட டென்ட்டுக்கு பக்கத்தில், நாங்கள் இருந்த யூனிட்டுக்கு பக்கத்தில் டென்ட்டுகள்லாம் முழுக்க டென்ட்டுகள்லாம் அப்படியே ஒரு ஒரு குடும்பத்துக்கும் ஒரு ஒரு டென்ட். பார்த்தா பெரிய கூட்டம், காவல்துறை எல்லாம் நிற்கிது, என்ன ஏதோ ஒன்று சொல்லி போய் பார்த்தா யாரோ கசிப்பு வாங்கி கொண்டு போனதை பிடிச்சிட்டாங்க கையும் களவுமா. அப்போ பிடிச்சா அந்த கசிப்பு பிடிச்ச அவர்கள் அவரை கேனோட அவரை கொண்டு அந்த காட்சி நடத்த காட்டி சொல்லித்தான்னு சொல்லி அவங்க கூட்டி கொண்டு போனால் அவர் கொண்டு வாரார். கொண்டு வந்து ஒரு டெண்டை காட்டுறார், அதுக்குள்ள தான் கசிப்பு காய்ச்சினான்னு சொல்லி. அப்போ ஆரண்டு பார்த்தா அந்த வெள்ளிக்கிழமையில சாமி ஆடி கலையாடி கட்டி சொல்கிற அந்த பொம்பளை தான் அந்த கசிப்பு காய்ச்சுறான். அப்போ யோசிச்சு பாருங்க, ஒரு கசிப்பு காய்ச்சி கொண்டு இருபத்தி நாலு மணி நேரம் பெத்தில துப்பி கொண்டு சப்பி சப்பி துப்பி கொண்டு இப்படி திரியிற ஒரு பொம்பளைக்கு மேலே காளி வாரா, தெய்வம் சாமி வருது, கலையாடி கட்டி சொல்கிறான்டா, இதெல்லாம் இதெல்லாம் எவ்வளோ ஒரு கேவலம்.
எப்படி வரும் அப்படியா நாக்கல்ல சாமி? அது ஒருத்தருக்கு உரு உரு வருது, சாமி வருது, ஆடுறாருன்ற அதை எனக்கு நான் அதை விமர்சிக்க வர இல்லை, அது தேவையும் இல்லை. ஏன்னா நாங்கள் பார்க்குறோம், ஆஞ்சநேயர் கோயிலில் ஒருத்தருக்கு சாமி வந்தால் வாயை உப்பண்டு வச்சு கொண்டு அனுமான் மாதிரி வாயை ஊதி அந்த கோ சொக்கையை பிரிப்பிச்சு கொண்டு நிற்கிறதும், காளி கோயிலில் சாமி வர்ற ஆளுக்கு நாக்கு நிற்கிறதும், நாகதம்பிரான் கோயிலில் சாமி வந்தால் பாம்பு மாதிரி நெளிகிறதும் என்று சொல்லி நிறைய வீடியோக்களை நாங்களும் பார்த்துருக்கோம், நேரையும் பார்த்துருக்கோம். அதுகளெல்லாம் இருந்துட்டு போகட்டும். அது நாங்கள் அப்படி ஒரு அந்தந்த சாமி வருது, அதால் அந்தந்த குண குணங்களுக்கு ஏற்ற மாதிரி அவங்களும் தங்களோட உருவங்களை மாற்றிக்கொள்கிறாங்க, காட்டிக்கொள்கிறாங்கண்டா அதை விடுவோம், அது ஓகே, இருந்துட்டு போகட்டும். அப்போ ஒரு அம்மாள் ஆட்சி வாரா, இல்லை ஒரு காளி ஒரு ஒருத்தர் உடம்புல வந்து அவ வந்து இருந்து தங்கி ஆடி கலை சொல்கிறா, இல்லை கட்டு சொல்கிறா, அல்ல தெய்வ வாக்கு சொல்கிறான்னு சொன்னால் அது எப்படிப்பட்ட ஒரு ஆளாக இருக்கணும்? ஒரு நல்ல நேர்மை நேர்மை என்று சொல்லல, அது நல்ல புனித புனிதமான ஒரு ஆளாக இருந்தால் தானே அது வரும். அப்போ இப்படி கசிப்பு காய்ச்சி விற்கிறவோக்கும் வெத்தில சப்பி துப்புறவோட உடம்புல எப்படி ஒரு அம்மன் வருவா? அப்போ இது ஒரு எவ்வளோ ஒரு மூட நம்பிக்கையான ஒரு ஒரு இதில் இருக்கிறோம் நாங்கள். அப்போ மூட நம்பிக்கையிலேருந்து நாங்கள் விடுபடாத வரைக்கும் எங்களை காப்பாற்றுறதுக்கு யாராலையும் முடியாது. ஏன்னா மூட நம்பிக்கை தான் அவங்கள போல இருக்கிறார்களுக்கு மூலதனம். அப்போ அது அதிலிருந்து நாங்கள் விடுபடும் வரைக்கும் எங்களுக்கு விமோச்சனமே இல்லை. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.